அடுத்தது போயிலாமக்கரனுடைய மனசு அப்படின்னா இருக்கும் சபலம்னா ரெண்டு மைண்ட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இந்த மனசுல பேசிக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு மனசுக்காரங்களா இருப்பாங்க சபல புத்தி இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் கிளாரஸ் இவங்களுக்கும் கொஞ்சம் அந்த இருக்கும் கிளராந்தஸ் சிக்கரி இதெல்லாம் நோட் பண்ணுங்க ராசிக்கார்கிட்ட அடிக்கடி எதற்கு எடுத்தாலும் தன்னைத்தானே நொந்து கொள்ளுதல் மனப்பக்குவம் இவர்களுக்கு இருக்கும் ஜென்சன் அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் தன் தலை விதியை நொந்து கொள்ளுவார்த்தால் அதாவது தன்னிடத்தில் ஒன்றுமே இல்லாம நிராயுத பாணியாக என் கையில எதுவுமே இல்லப்பா கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்தால்தான் ஸ்பீச்சஸ் பர்ஃபெக்டாக சொன்னோம்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு கூடிய ரெமெடி வந்து ஜென்ஷன் அண்டு பைன் நூறு சதவீதம் வேலை செய்யும் ஜென்ஷன் பைன் அடிஷ்னலாக நீங்கள் ஆட் பண்ணனும்னா சிக்கரி ஜென்ஷன் சிக்கரி கிளராந்தஸ் ஆட் பண்ணலாம் இல்லைங்க ரிஷப ராசி வந்து ஜென்ஷன் பைன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுக்கலாம் ஹை மேலே அடிக்கடி எப்பமே தன் தலைவீதியை நொந்து கொள்வார்கள் அதாவது புலம்பிட்டே இருப்பாங்க என் குடும்பம் சரியில்லை என் பொன்றாடி சரியில்லை என் பசங்க சரியில்லை நான் வந்து வாட்ச் எடுக்கிறதுங்கெல்லாம் எப்படி இருக்கு இதுக்கு மேலே நான் எப்படி பண்றது நான் ஒன்னும் நான் மட்டும் மட்டும்தான் பாக்கியா இருக்கேன் நான் எங்கன்னா ஓடி போயிடலான்னு எல்லாம் தலை இது எல்லாமே இந்த ரிசபராசிக்காரங்க சொல்லுவாங்க அவங்களுடைய மெயின் ரெமெடி வந்து ஜென்ஷனும் பையனும் அடிஷனலா அவங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சிங்கன்னா கிளரா அந்த ஸ்டிக்கர் ஆட் பண்ணீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கை மேல ரிசல்ட் எடுக்கலாம் அடுத்தது மிதுனம் மிதுனம்ன்றது அந்த இந்த தத்துவத்துல என்ன சொன்னோம் உங்களுக்கு ஒரு இடத்துல இருக்காது பத்து இடத்துக்கு போவோம் பத்து பேரை பார்க்கும் பத்து விதமா கேட்கும் அது இல்லாம மிதுனம் வந்து புதன் உடைய வீடு அதனால மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் அறிவாளியாக இருப்பார்கள் அறிவு தொழில்நுட்பம் கரெக்டு கை தூக்கலாமே கொடுக்கலாம் அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க் பண்ணுவாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க அவங்க உடல் வலி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்ப ஆலிவ் ஆலிவ் தான் அவங்களுடைய மெடிசன் வந்து செராட்டோ ஆலிவ் அடுத்தது கடக ராசி கடகம்ன்றது ஆமாங்க ரெண்டு ரெண்டு தான் ஷார்ட் பண்ணி எடுத்தாச்சு இப்ப நீங்க எல்லாம் வந்து இந்த ஆறு ரெமிடி எட்டு ரெமிடி இல்ல டைரக்டா ரெண்டு ஒன்னு மூணு ஒன்னு வர முடியாது ரொம்ப டஃப் பட் ரெண்டு மூணுக்கு வரலாம் அடுத்தது கடகம் இது எல்லாமே பிராக்டிகலா நீங்க செக் பண்ணி பார்க்கலாம் கிட்ட கடகராசி கடகம்ன்றது நண்டு கடகராசி யாருக்கு ஒப்பிட்டு சொல்லுவாங்கன்னா தாய் கிரகம் அது பேசுவாங்க ஒரு தாயினுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும் குடும்பத்தை எப்படி நடத்துறது பசங்களை எப்படி நிலுங்க நில்லுங்க நான் டைலாக் சொல்லிடுறேன் அப்புறம் வாங்க பசங்களை எப்படி படிக்க வைக்கிறது எப்படி கல்யாணம் பண்றது நான் எப்படி சொந்த வீடு வாங்குறது இருக்கிற கடனை எப்படி அடிக்கிறது இருந்தாலும் இப்படியே இருக்கிறான் இவனும் இவனும் திருந்த மாட்டான் நம்மளும் திருந்த மாட்டோம் என்னன்னா அப்படின்னு எப்ப பார்த்தாலும் எதிர்காலத்தில் ஏம் இறந்து கொண்டு இருப்பார்கள் தற்கொலை எதுங்க ஆமா எப்ப பார்த்தாலும் தன் குடும்பத்தை நினைத்து எதிர்காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள்